ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மூணாவது நாள் ஸ்பெஷல் சேலை ஓரம் அடிப்பது எப்படி, எப்படி சேலை ஓரம் அடிக்கணும், எப்படி கட் பண்ணணும், கிராஸே வராமல் இருக்கணும்னா எந்த சேலைக்கு எந்த மாதிரி கட் பண்ணணுங்கிறத இன்றைக்கி நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். பிகினராக இருக்கக்கூடிய நீங்கள் இன்றைக்கி கண்டிப்பாக ஒரு சேரீ ஓரம் அடிக்கிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது குளு குளுன்னு இருக்கிற பூனம் சேரீ ஃபஸ்ட்டு, சரிங்களா? இப்படி உங்கள்கிட்ட இருக்கிற சாரியை நீங்கள் எடுத்துக்கோங்க. இதில் இந்த வெ பூனம் சாரியில் எல்லா இதுலேயுமே ஓரளவுக்கு இந்த வெள்ளை கோடு இருக்கும். மேக்ஸிமம் அது எதனாலன்னு எனக்கு தெரியல, வெள்ளை கோடு இருக்கும். கஸ்டமர் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த வெள்ளை கோடு வந்து விரும்ப மாட்டாங்க. அதை எடு கட் பண்ணி எடுத்துகிட்டு தான் நம்ம மடித்து அடிக்க வேண்டியிருக்கும். அதனால் அந்த கோட்டோட எண்டில் நீங்கள் கட் பண்ண ஆரம்பிச்சிருங்க. குட்டியாக கட் பண்ணுங்கள், நிறையா வேண்டாம். ஒரு ஒரு இன்ச் அளவுக்கு நீங்கள் கட் பண்ணிவிட்டு, நான் பிடிச்சிருக்கேன் பார்த்தீங்களா, ரெண்டு கையிலையும் இந்த மாதிரி, அதாவது இழுக்கிற மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இதை இந்த மாதிரி நீங்கள் பிடிச்சி இழுத்தீங்கன்னா கழண்டு வரும். ஒரேடியாக இழுத்துடக்கூடாது. நான் எப்படி சாரி கிட்ட கிளிய கிளிய கிட்ட கிட்ட விரல நகட்டுறேன்னு பார்த்தீங்களா கையை, அதே மாதிரி நீங்கள் நகட்டி நகட்டி கிளிங்க. ஒரேடியாக கிழிச்சிடாதீங்க, பேலன்ஸ் வந்து நம்மளுக்கு கிடைக்காது. இந்த மாதிரி நீங்கள் கிழிச்சிட்டே வந்தீங்கன்னா அது அது வந்து நேர்கோட்டில் கிழியும். இதில் முக்கியமான சேலை ஓரடிக்கிறதுல முக்கியமான விஷயம் நேர்கோட்டில் நம்மளுக்கு வந்து கிளியணும், ஏதாவது கட் பண்ணணும். பூனம் சாரிக்கு நூற்றில் நூறு பர்சன்ட் நீங்கள் இந்த மாதிரியே கட் பண்ணிக்கலாம். அதாவது சூப்பராக வந்துடும். இடையில டிசைனர் இல்லாமல் இருக்கணும், ஸ்டோன்ஸ் இல்லாமல் இருக்கணும். ஸ்டோன் இருந்தால் நீங்கள் அவாய்ட் பண்ணிடுங்க, அதுக்கு நான் வேறு மாதிரி சொல்லித்தரேன். இப்போது இதை கட் பண்ணிங்கன்னா தெரியும், ஸ்லிம்பிலே அதாவது கோணமான இல்லாமல் சூப்பராக வந்திருக்கும். பூனம் சாரிக்கு ஓகே. இந்த மாதிரி இருக்கிற ஒரு மாதிரி சில்க் காட்டன், பட்டு சாரீ, காட்டன் சாரீ அப்படிலாம் இருந்துன்னா நீங்கள் கையெடுத்து இப்போ கிழிச்ச மாதிரி கண்டிப்பாக கிழிக்கக்கூடாது, அது வராது. ஒரு மாதிரி சைடில் கிழிஞ்சிட்டு போயிடும், சேலை வீணாக போயிடும். இப்போது இந்த மாதிரி சில்க் காட்டனாக இருந்தது, பட்டு சேரீ மாடலில் இருந்ததுன்னா இந்த மாதிரி ப்ளவுஸுக்கும் சாரீக்கும் ஒரு முடிச்சு, அதாவது இது வந்து தெரியுது இல்லை தனியாக ப்ளவுஸ் கோடும், அதே மாதிரி பட்டு சாரீக்குன்னா ஒரு மாதிரி பஞ்சு பஞ்சாக கொடுத்துருப்போம், ஒரு ஓட்டை ஓட்டையாக கொடுத்துருப்பாங்க. அதை வச்சு நம்ம ப்ளவுஸோட எண்டில் இந்த மாதிரி ஒரு கட் கொடுத்துக்கோங்க. தெரியுதா? ஒரு ஒன் இன்ச் அளவுக்கு நீங்கள் கட் கொடுத்துக்கோங்க. அந்த கட்டில் இப்படி நான் பிடிச்சிருக்கேன் பார்த்தீங்களா, கிழிக்கக்கூடாது, லேசாக அப்படி இழு அப்படி ரெண்டு பக்கமும் அப்படி இழுத்து விட்டிங்கன்னா உள்ளேருந்து நூல் கலண்டு வரும். தெரியுதா உங்களுக்கு? அதில் நம்ம எந்த நேர் கட் பண்ணுறோமோ அந்த நேர் வரும் பார்த்தீங்களா, க நூல் சைடில் வர நூலை நீங்கள் இழுக்கக்கூடாது. இந்த நேர் போகிற நூலை நீங்கள் என்ன பண்ணணும், ஒரு நூல் நம்மளுக்கு மூணு நாலு நூல்கிட்ட வந்திருக்கு, நீங்கள் ஒரு நூலை எடுத்துக்கோங்க கையில். அப்படின்னா தான் உங்களுக்கு இழுக்கிறதுக்கு ஈஸியாக வரும். இந்த மாதிரி இடது கையை சாரியில் வச்சுக்கோங்க, வலது கையில் நூலை சுற்றிக்கோங்க. சுற்றி லேசாக இழுங்க, அது இந்த மாதிரி சுருக்கும். நீங்கள் அந்த விரலில் இது சுற்றிக்கோங்க. அப்படின்னா உங்களுக்கு இன்னுமே பேலன்ஸ் கிடைக்கும். இனி இதில் சுருக்கு மாதிரி விழுந்துடுச்சா கோடு, அந்த கோடு ஃபார்ம் ஆகும். அந்த கோடை நீங்கள் நீட்டி விடுங்க. நீட்டி விட்டுட்டு முன்னாடி நீ நீளமாயிருதுல, நீட்டாயிருதுல, திரும்ப இழுங்க. இழுத்துட்டு இந்த மாதிரி விரலில் சுற்றிக்கோங்க.
திருப்பி அதுக்கு அங்கிட்டு இடது கை எடுத்து தட்டி விடுங்க. வலது கையில் நீங்கள் வெளியே எடுக்க முடியாது, ஏன்னா நூல் இருக்குது இல்லையா. இடது கை எடுத்து இழுத்து விடுங்க, வலது கையில் இழுங்க. இப்போது நீங்கள் இப்படி சுற்றி சுற்றி இழுக்கும்போது அந்த எண்டு வரைக்கும் சாரியை நம்மளால் இந்த மாதிரி எடுத்து கொண்டு போக முடியும். ரொம்ப நைஸான நூலாக இருந்தால் இன்னுமே நீங்கள் அதை நைஸாக ஹேண்டில் பண்ணுங்கள், கரெக்டாக வந்துடும். பார்த்தீங்களா, இந்த எண்டில் இருந்து அந்த எண்டு வரைக்கும் நம்மளுக்கு ஒரு அழகான கோடு ஃபார்ம் ஆயிரும். இந்த மாதிரி நூலை எடுத்துருங்க. அடுத்து சில நான் ஸ்ட்ராங்காக சுற்றிட்டேன் போல், இப்போ அப்படின்னாலுமே இதை லேசாக கட் பண்ணி விட்டுக்கலாம். நைஸாக இருக்கிற நூல் வந்து கட்டாயிரும், அதாவது பிஞ்சிரும் தன்னால், நம்ம சிரமப்பட தேவை இருக்காது. இப்போ தெரியுதா உங்களுக்கு ஒரு அழகான நேர்கோடு? இந்த நேர்கோடை நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கோடு விழுறதுக்காக தான் நம்ம இவ்வளோ நேரம் அதை இழுத்துருக்கோம். நீங்கள் தன்னால் இதே நேர்கோட்டில் தானே விழுந்திருக்கு, நீங்கள் அப்படியே கட் பண்ண வேண்டியதானே? இல்லை, கூடாது. எல்லா சேரீலையும் இதே மாதிரி இருக்காது. இன்னொன்று, நம்மளுக்கு தைக்கும்போது ரொம்ப அழகாக வரணும்னா நீங்கள் இந்த மெத்தடு தான் கண்டிப்பாக யூஸ் பண்ணி ஆகணும். உங்கள் பாட்டுக்கு நீங்கள் மடித்து பிடிச்சி வச்சு கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வராது. இப்போது இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு தெரியுதா? இதை கொண்டு நம்ம உள்தட்டு, இது உள்ளே சொருகிற உள்தட்டு நேராக இருக்கணும் இல்லையா, அதுக்காக தான் இதை கட் பண்ணியிருக்கோம். இப்போது இந்த மாதிரி இதை ஸ்டிச் பண்ணுறதுக்கு எப்படின்னு இப்போ சொல்கிறேன்னு பார்த்துக்கோங்க. நூலை சேஞ்ச் பண்ணிடுங்க. அதாவது எந்த சேரீ தைக்கிறீங்களோ அதே சேரீ கலரில் நீங்கள் நூலை மாற்றிடுங்க. அப்போ தான் சூப்பராக இருக்கும். சேரீக்கு மாற்று பக்கம் பார்க்கணும். கண்டிப்பாக நீங்கள் மாற்று பக்கம் பார்த்து எடுத்துக்கோங்க. பட்டு சாரீங்கிறதுனால தனியாகவே தெரியும், ஸ்பெஷலாக உள்ள ஒரு மாதிரி தும்பு தும்பாக தெரியும். அதை வச்சு நீங்கள் கவனிச்சிக்கலாம். இப்போது ரெண்டு நூல் வெளியே இருக்கணும். நூல் இல்லாட்டி உள்ளே இருக்க நூலை எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நான் காமிக்கிற மாதிரி ஒரு மடிப்பு மடித்து இன்னொரு மடிப்பு மடித்து கெட்டி தையல் போட்டு ஆரம்பிங்க. பிகினருங்கிறதுனால ஒருக்கா சிலும்பல் அடித்து திரும்ப மடிக்கலாமான்னு நினைப்பீங்க, வேண்டாம். ஃபஸ்ட்டு நீங்கள் பழகும் போதே இந்த மாதிரி பழகிக்கோங்க. உங்களுக்கு வந்து அப்போ தான் அது பழகும். இப்போது இதை எப்படி நான் மடிக்கிறேன்னு தெரியுதா? இந்த நுனி ஓரத்தில் நீங்கள் தைக்கணும். அந்த கரையில் இடது பக்கமாக ஓரத்தில் நீங்கள் தைக்கணும். வலது கை எடுத்து மடித்து விடுங்க, இடது கையை எடுத்து உள்ளே தள்ளி விடுங்க. வலது கையை வச்சு மடிச்சுக்கோங்க. ஒரு மடிப்பு ரெண்டா ஒரு மடிப்பை இடது கை எடுத்து உள்ளே தள்ளி திரும்பவும் ஒரு மடிப்பு மடித்து இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணுங்கள். இது வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்னொருக்கா சொல்கிறேன், வலது கை எடுத்து மடித்து விடுங்க, இடது கை எடுத்து உள்ளே தள்ளி விடுங்க. இந்த மாதிரி திரும்ப ஒரு மடி மடித்து நீங்கள் அடிச்சிருங்க. இடது கை பக்கம் ஓரமாக தான் நீங்கள் அடிச்சுட்டு வரணும். இப்படி அடிக்கும்போது நிறைய சமயங்களில் ஓரத்தை விட்டு ஊசி வந்து கீழே இறங்கிரும். நீங்கள் ஸ்லோவாக அடிங்க, போக போக உங்களுக்கு வேகம் வந்துடும். இதே மெத்தடில் நீங்கள் இதை அடிச்சுட்டு வாங்க. இழுக்கக்கூடாது, கண்டிப்பான விஷயம், இழுக்கவே கூடாது. இழுத்தீங்கன்னா உங்களுக்கு அது அழகாக நேராக வந்து விழாது. சாரி ஒரு மாதிரி சுருங்கி சுருங்கி இருந்த மாதிரி உங்களுக்கு தெரியும். இப்போது இதை ஃபினிஷ் பண்ணி முடிச்சிட்டோம். கரெக்டாக இதை ஃபினிஷ் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற திருப்தி எதில் கிடைக்கும் தெரியுமா? உங்களோட சாரீ அடித்த எண்டு முடிவு வரும்போது அந்த முதல்ல எப்படி நம்ம சமமாக தொடங்குறோமோ அதே மாதிரி தான் நம்ம முடிக்கும் போதும் அழகாக சமமாக வந்து இது முடியும். அப்படி முடிஞ்சதுன்னா இந்த சாரீ நம்ம ரொம்ப அழகாக அடிச்சிருக்கோம்னு அர்த்தம். இப்போது முடிக்கும் போதும் கெட்டி தையல் போட்டு முடிச்சுக்கோங்க. இப்போது இந்த சில்க் காட்டன் சாரியை நம்ம அடித்து எடுத்துட்டோம்.
இதே மாதிரி நான் அந்த பூனம் சாரியும் எப்படி அடிக்கிறதுன்னு நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியுதா, ரொம்ப நீட்டாக ரொம்ப அழகாக வந்திருக்கு. இதுக்கு தான் நான் அந்த மாதிரி கட் பண்ணுங்கன்னு சொல்கிறேன். நீங்களும் கண்டிப்பாக உங்கள் ஏதாட்டும் ஒரு சாரீ எடுத்து அடிக்காமல் எப்படியாச்சும் ஒரு சிம்பிளான சாரீனாலும் பரவாயில்ல, அடித்து கற்றுக்கோங்க. கண்டிப்பாக அன்னன்னைக்கு உள்ளதை நீங்கள் அன்னன்னைக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு அடுத்தால போகும்போது இதில் உள்ள டிப்ஸ் ஏதாவது அதில் யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்களுக்கு தெரியும். இப்போது இனி பூனம் சாரியும் அடித்து எடுத்துக்கலாம். கண்டிப்பாக நூல் மாற்றிடுங்க. அதே இப்போ அது சாண்டில் கலர், அதே இதை எடுத்து இதுக்கு அடித்தா கொஞ்சம் டிஃப்ரெண்ட் தெரிய தானே செய்யும். நம்ம வந்து நூலை அப்பப்போ நான் அந்தந்த சாரிக்கு ஏற்றால மாற்றிடுங்க. இப்போது நூலை மாற்றி எடுத்துக்கலாம். நூல் போட்டுட்டு பூனம் சாரியும் எந்த சாரி பட்டு சாரியோ எதுவோ அடிக்கிற மெத்தடு ஒன்றே தான். அதை ஹேண்டில் பண்ணுறது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். காட்டன் சேரீ மடித்த நேரம் மடித்து வந்துடும். ரொம்ப நெட் சாரியாக இருந்தால் ரொம்ப நம்மளுக்கு அது இழுத்து விட்ட மாதிரி இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியுதா, நூல் மாற்றிட்டேன் நான். மாற்றிட்டு ஒரு நூல் தான் இருக்குது. உள்ளேருந்து நீங்கள் கண்டிப்பாக ரெண்டாவது நூலை எடுக்கணும். எடுக்க கற்றுக்கிட் கற்றுருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். இந்த மாதிரி பிடிச்சிக்கோங்க. ஒரு குத்து உள்ளே குத்துனீங்கன்னா அது இன்னொரு நூலை எடுத்துகிட்டு வந்துடும். ரெண்டு நூலையும் கையில் வச்சுக்கோங்க. அப்படிங்கும்போது நீங்கள் அடிச்சுட்டு திருப்பி பார்த்தீங்கன்னா எந்த சிக்கலும் இல்லாமல் நீட்டாக இருக்கும் உங்களோட தையல். இப்போது பூனம் சேரீயில் பட்டு சேரீயில் பார்த்து பார்க்குறது ஈஸி. பூனம் சேரீயில் இந்த விளிம்பில் தான் நீங்கள் பார்க்க வேண்டியிருக்கும். இது நல்ல பக்கமாக இல்லைன்னா கெட்ட பக்கமானு. இந்த பக்கம் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த பட்டாம்பூச்சியில் ஒரு க்ரீன் இருக்குது பார்த்தீங்களா, இந்த பக்கம் நல்லாவே இருக்குது, அந்த பக்கம் அப்படி தெரியல, ஒரு மாதிரி டல்லாக இருக்குது. அந்த பக்கம் தான் அது மாற்று பக்கமாக இருக்கும். இது நல்லா, அதாவது பட்டர்ஃப்ளை வந்து தெளிவாக இருக்குது, அந்த பக்கம் கொஞ்சம் டல்லாக இருக்குது. அதை வச்சு நான் இதுதான் மாற்று பக்கம்னு ஃபிக்ஸ் பண்ணிக்கிறேன். பூனம் சேரீயில் கொஞ்சம் சிரமப்பட்டு தான் கண்டுபிடிக்க வேண்டியிருக்கும். ஆனால் கண்டுபிடிச்சி தான் நம்ம தைக்க தைக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு கட்டும்போது அது நல்லா வரும். இந்த மாதிரி ஒரு கால் இன்ச்சுக்கும் ஒரு பாயிண்ட் கூட வச்சு ரெண்டு மடிப்பு நீங்கள் மடிச்சுக்கோங்க. நான் காமிச்ச தெரிஞ்சதில்ல. சேரீயும் இடது கையில வச்சு நூலை கொண்டு அந்த இடது கை விரலில் வச்சு நீங்கள் அடிக்க ஆரம்பிங்க. கெட்டி தையல் போட்டுக்கோங்க. இனி அந்த ரெண்டு நூலை தூக்கி பின்னாடி விட்டுருங்க. அதே மாதிரி தான் வலது கையில் மடிங்க, இடது கையை வச்சு உள்ளே தள்ளி விடுங்க, வலது கையை வச்சு திருப்ப ஒரு மடி மடித்து இடது கை பக்கம் ஓரமாக நீங்கள் அடிச்சுட்டே வரணும். நீங்கள் நல்லா தெளிவாக பார்த்தீங்கன்னா தெரியும், வலது கை மடிக்கும், இடது கை ஹெல்ப் பண்ணும், திருப்பி வலது கை இன்னொரு மடி மடிக்கும். ஸ்டிச்சிங் சைடில் போட்டுற வேண்டியதான். அவ்வளோதான் ஓரம் அடிக்கிறது. நீங்கள் இதை கவனமாக பார்த்து அடித்து பாருங்கள். உங்களோட சேரீயில் ஒரு ஏதாட்டும் ஒரு சேரீ எடுத்தோ, அப்படி சேரீ இல்லைன்னா நீளமான ஒரு கிளாத் எடுத்தோ இந்த மாதிரி நீங்கள் தச்சு பாருங்கள். நீங்கள் சேரீ கிடச்சிது உங்களுக்குன்னா அந்த நூல் எடுக்கிறது எப்படி, அதை எப்படி நீங்கள் அந்த கிழிச்சு கட் பண்ணுறது, அதெல்லாம் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ட்ரை பண்ணால் மறக்காது. நம்ம திருப்பி எப்பாவது சேரீ எடுத்து தைக்க ஆரம்பிக்கும்போது நம்மளுக்கு மறக்காமல் அது இதை இப்படி தான் பண்ணணுங்கிறது ஞாபகம் வரும். நீங்கள் இதை வரல, இது நல்லா வந்துருமா, இல்லைன்னா அடிக்க தெரியும் அப்படின்னு இது வரைக்கும் அடித்து பார்க்காமே நீங்கள் முடிவு பண்ணாதீங்க. மெதுவாக அதை அடிச்சுட்டு வாங்க. பூனம் கிளாத்து இழுக்க இழுக்காதீங்க. இழுக்க இழுக்க அது இழுத்து கொடுக்கும்.
இழுக்க இழுக்க நீங்கள் தச்சு முடித்த பின்னாடி அது ஒரு மாதிரி ரப்பர் ஆட்டு சுருண்டு நிற்கும். அதனால் நீங்கள் பூனம் கிளாத் அடிக்கும்போது இழுக்காதீங்க. அதே மாதிரி அது அது எந்த பக்கம் அதில் போய் உட்காருதோ அதே இடத்துல அப்படி அப்படியே மடித்து அதுலேயே வைங்க. உங்களுக்கு ஃபினிஷிங் வந்து சூப்பராக கிடைக்கும். இப்போது நம்ம இதை அடித்து முடிக்கும்போது கீழ் பக்கம் இருக்கு இல்லையா, அந்த முடிவு சமமாக இருக்கணும். அப்படின்னா உங்களோட சாரீ ஃபினிஷிங் சூப்பராக இருக்குதுன்னு அர்த்தம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இதுக்கு முன்னாடி இருக்க ரெண்டு கிளாஸையும் நீங்கள் பா கற்றுக்கிட்டு இது மூணாவது கிளாஸுக்கு வந்திருந்தீங்கன்னா உங்களுக்கு அதில் ஒரு தெளிவு, இன்னொரு இன்னொரு நம்பிக்கையும் இருக்கும், நம்மளாலையும் கற்றுக்க முடியும்னு. பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். பொறுமையாக பார்த்து நீங்கள் கற்றுக்கோங்க. என்னோடய முயற்சி கொஞ்சம் பேருக்காக பிரயோஜனமாக இருக்கணும்னு நான் விரும்புகிறேன். உங்களுக்கு எந்த மாதிரி வேறு ஏதாச்சும் சொல்லித் தரணுன்னாலும் நீங்கள் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.